வணக்கம், நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். ஜோதிடம் என்பது மக்களின் எதிர்காலத்தை கணிக்கும் ஒரு கலை மட்டுமல்ல, மக்கள் சந்திக்கும் வாழ்க்கை சிக்கல்களுக்கும் சவால்களுக்கும் தீர்வினை அளிப்பதும் ஜோதிடமே. தேவக்கலையான ஜோதிடத்தை இந்த யுகத்திற்கு தகுந்த வகையில் எளிமைப்படுத்தி மக்களின் கலையாக மாற்றியவர் நமது ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் நமக்கு அளித்துள்ள ஏஎல்பி ஜோதிடமானது மனிதன் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக ஆலய வழிபாட்டினேயே அளிக்கிறது. நமது முன்னோர்கள் அத்தகைய சக்தி கேந்திரங்களாக ஆலயங்களை வடிவமைத்துள்ளார்கள். முழு நம்பிக்கையோடும் தன்னலமற்ற பக்தியோடும் செல்பவர்களுக்கு அவர்கள் கர்மவினைக்கேற்ற அனைத்து நன்மைகளையும் கேட்பதை அளிக்கும் கற்பக விருட்சமாக ஆலயங்கள் அளிக்கின்றன. இன்று நாம் காண இருப்பதும் அத்தகைய ஓர் அற்புத ஆலயம்தான். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு என்ற சிற்றூரில் அமைந்துள்ள கல்யாண சௌந்தரவல்லி தாயார் சமேத சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இந்த திருக்கோயில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் சுந்தரபாண்டியன் எனப்படும் மன்னனால் திருப்பணி செய்யப்பட்டது. பின்பு விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் அச்சுத தேவராயர், ராமதேவராயர் எனப்படும் நாயக்க மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டது. தாழைவன கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் தெலுங்கு மொழியில் பனைமரங்கள் சூழ்ந்த இடம் என பொருள்படும்படி தாடிக்கொம்பு என்ற பெயரினை பெற்றது. இந்த திருக்கோயிலானது ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிலைகளிலும் சந்திக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வினை அளிக்கக்கூடிய பல்வேறு பரிவார தேவதைகளையும் கொண்டுள்ளது. குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கும் தம்பதியர் இந்த திருக்கோயிலில் அமைந்துள்ள வேணுகோபால சுவாமி சன்னதியில் ரோகிணி நட்சத்திரம் அன்று நடைபெறும் சந்தான கோபால கிருஷ்ணர் பூஜையில் கலந்து கொள்ள உடனடியாக குழந்தை பாக்கியம் கிட்டும். மேலும் கல்வியில் சிறந்து விளங்க, பல்வேறு கலைகளில் ஞானம் பெற இத்திருக்கோயிலில் அருள்பாலிக்கும் ஹயக்ரீவர் சன்னதியில் புதன்கிழமையிலும் திருவோண நட்சத்திரமன்றும் தேன் அபிஷேகம் செய்து வழிபட கல்வி கலைகளில் நிபுணத்துவம் ஏற்படும். வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக அமையவும் கடன் பிரச்சனைகள் தீரவும் இங்கு அருள்பாலிக்கும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சுவாதி நட்சத்திரம் அன்றும் பிரதோஷ நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்ள கடன்கள் தீர்வடையும், தொழில் வேலை சிறப்படையும். மேலும் திருமண தடைகள் நீங்க நல்ல திருமண வாழ்க்கை அமைய ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் இங்கு அருள்பாலிக்கும் ஆண்டாள் நாச்சியார் முன்னிலையில் நடைபெறும் ரதி மன்மதன் பூஜையில் ஐந்து வாரங்கள் கலந்து கொள்ள திருமண தடைகள் நீங்கி சிறப்பாக திருமணம் நடைபெறும். அடுத்ததாக யம பயம் நீங்கவும், எதிரிகள் தொந்தரவு அகலவும், வழக்குகளில் வெற்றி பெறவும் தேய்பிறை அஷ்டமி அன்று இங்கு அருள்பாலிக்கும் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு நடைபெறும் பாலாபிஷேகத்திலும் பூஜையிலும் கலந்து கொள்பவர்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகளில் அவதிப்படுபவர்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட இங்கு அருள்பாலிக்கும் தன்வந்திரி பெருமாளுக்கு நடைபெறும் அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு இங்கு பிரசாதமாக தரப்படும் மருந்து லேகியம், மருந்து எண்ணெயை பெற அவர்களின் அனைத்து நோய்களும் நீங்கும். வீடு, வாகனம், சொத்து, பதவி, புகழ் முதலிய சம்பத்துக்களை வேண்டுபவர்களுக்கு இங்கு அருள்பாலிக்கும் கல்யாண சௌந்தரவள்ளி தாயாரை வெள்ளிக்கிழமைகளிலும் அனைத்து உத்திர நட்சத்திர நாட்களிலும் வழிபட சகல சம்பத்துக்களும் கிட்டும். சனி முதலான அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கவல்ல வீர ஆஞ்சநேயர் இங்கு அருள்பாலிக்கிறார். மூல நட்சத்திரம் அன்று அவருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அந்த வழிபாடுகளில் கலந்து கொள்பவர்களுக்கு சகல தோஷங்களும் கிரக தோஷங்களும் நீங்கும். காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைக்கவும், களவு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கவும் தாயார் சந்நிதியின் முன் மண்டபத்தில் அருள்பாலிக்கும் கார்த்த வீரியார்ஜுனரை வழிபட அந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கும். இவற்றையெல்லாம் விட இறுதியாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்ய தவறிய பக்தர்களுக்கு அவர்களுடைய முன்னோர் சாபத்தையும் அவர்களுடைய பித்ரு தோஷத்தையும் நீக்கவல்ல ஒரு மாபெரும் காரியத்தை கருணை கடலான சௌந்தரராஜ பெருமாள் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி செய்கிறார். அதுதான் தில தர்ப்பணம். பெருமாளே தனது பக்தர்களுக்காக கையில் எள் ஏந்தி தில தர்ப்பணம் செய்யும் நிகழ்வு இங்கு நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்டு இறை தரிசனம் செய்பவர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்பவர்களுக்கும் அனைத்து பித்ரு தோஷங்களும் முன்னோர் சாபங்களும் நீங்கும். மேலும் இத்தலத்தில் வாகன பிராப்தி அருளும் கருடாழ்வார், தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும் சக்கரத்தாழ்வாரும் அருள்பாலிக்கிறார்கள். இவ்வாறு ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து நிகழ்வுகளுக்கும் தீர்வினை அளிக்கக்கூடிய அற்புத தலமாக தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தினை நாடி இறையருள் பெற நமக்கு அந்த குரு அருளும் திரு அருளும் துணை நிற்கட்டும். வாழ்க வளமுடன்.